தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம்.
அந்த சிரிக்கி வீட்டுக்கு போன புள்ளையோல இன்னும் ஆளை காணுமே. என்னத்த சொல்லி கொடுக்கறானோ தெரியல அந்த நெட்டக்காளி. ஏ பாப்பா, அடியே வாடிங்க. கூப்பிட கூப்பிட காதுல வாங்குதோல பாரு. அப்பா கூட போய் சேர்ந்துக்கிட்டு ஆத்தாலையே மறந்து போயிடுறது. இந்த பிள்ளைகளா ரெண்டு பேரும் வர போறீங்களா இல்லையா? குச்சி எடுத்துட்டு வந்தா எப்படி ஆடி வெளுப்பானே தெரியாது பாத்துக்கோங்க. என்னத்த குடுக்கறாளோ என்னத்த செய்யறாளோ, என் பிள்ளைவ நல்லது திங்குதோளா இல்ல எதுவும் பழசு கிழசு கொடுத்து உடம்பு வீணாக்குறாளோன்னு தெரியலையே. ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்து என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன செய்ய? அதுல நம்பிதான் நான் இந்த உசுரை வச்சுக்கிட்டு கிடக்குறேன். நட்ட சிறுக்கி எதுக்குதான் இப்படி பாடாப்படுத்தி எடுக்கிறாளோ? எங்களை நிம்மதியா வாழவும் விட மாட்டேங்கிறா, சாவும் விட மாட்டேங்கிறா. அவளை நான் என்னத்த செய்யறது? எனக்கு ஒண்ணும் புரியல ஆண்டவனே. இம்புட்டு வருஷமா லீவ் விட்டா மாமா விடு மாமா விடுன்னு அங்கேயே போய் கடையே கிடக்குங்க. இப்ப எந்த மாமனை கண்டிச்சுவ? அதான் மாமனும் இல்ல அத்தையும் இல்ல, எல்லாத்தையும் அத்துக்கிட்டு வந்தாச்சு. நல்ல வேளை அடுத்த பிள்ளைய பார்த்துட்டு எம்மா நாங்களும் மாமா வீட்டுக்கு போறோம், எங்களை சொந்தக்காரங்க வீட்டுக்கு கொண்டு போய் விடுன்னு இன்னும் எதுவும் ஆரம்பிக்கல. இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல லீவ் விட்டா நமக்கே விட்ட மாதிரி ஆத்தா வீட்டுக்கு போய் சொகுசா ஒரு மாசம் நல்ல விருந்து சோறு சாப்பிட்டுக்கிட்டு வந்து பழகிட்டோம். இப்ப அண்ணன் வீட்டு பக்கமே போகாம அல்லல படுறவ நாம. என் ஆத்தா வீட்டுக்கு போனது வந்தது தங்குனது வாங்குனது கொண்டது எல்லாம் ஒரு காலம். அதையெல்லாம் நினைச்சு பார்த்தாலே மனசுக்கு எதமா இருக்கு. என்ன பண்ண, நம்ம நிலைமை இப்படி ஆகும்னு யாரு நினைச்சு பார்த்தா? ஆண்டவன் யார் யாருக்கு என்னென்ன வழியை விடுறானோ அது ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆத்தா விடு ஆத்தா விடுன்னு கடையே கடக்க போயுதே. இந்த பாவி சண்டால என்னைய விட்டுட்டு இன்னொருத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? என்னத்தடா சொல்ல, என் வேதனையை யாருக்கிட்ட சொல்லி நான் புலம்ப? இந்நேரத்துக்கு நானும் என் அண்ணனும் ஒன்னா இருந்திருந்தோம் என்னைய இந்த வீட்டுல இருக்க விட்டா இருப்பாரு என் அண்ணன். பிள்ளைகளுக்கு லீவ் விட்டு அடுத்த நிமிஷமே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வந்து தங்கிட்டு போயிருது ஐன்னு சொல்லியிருக்காது. இருக்கும்போது யாரோட அருமையும் தெரியாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? இல்லாதப்பதானே நம்மளுக்கு தெரியுது எல்லா கஷ்டமும். அப்பப்பையும் அப்பாப்பையும் எல்லாத்துக்கும் காசு பணம் வேணும்னா என்ன 100 குடு 200 குடு 300 குடுன்னு கேட்ட நேரத்துக்கெல்லாம் சட்டையில கையை விட்டு எடுத்த காலம் எங்க? இப்ப ஒரு வேளை சோத்துக்கு கஞ்சி கொடுக்க வழி இல்லாம வீடு வீடா போய் 10 ரூபாய் இருந்தா கொடு, பால் பாக்கெட் வாங்க பணம் இருந்தா கொடுன்னு கேட்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. பொம்பளைங்க பழப்ப இப்படி புலம்பி சாவறதுதான் போல இருக்கு. போன வருஷம் இந்நேரம்லாம் மரத்தடி நிழல்ல என் அண்ணன் மடியில மாமரத்தடியில படுத்துக்கிட்டு என் மைனி வடை சுட்டு கொடுக்க சுட்டு கொடுக்க நல்லா செமிக்க செமிக்க தின்னுக்கிட்டு கிடந்தோம். இப்ப பாரு. எப்பா எப்பா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்பேன்.
என்னம்மா, என்ன வேணும்?
எப்பா, பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுருக்காங்கல்ல ஒரு மாசம், அதுக்கு என் ஃப்ரெண்டெல்லாம் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்கப்பா. நானும் போயிட்டு வரேனேப்பா. எல்லாம் திரும்ப ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது நாங்க அங்க போனோம் இங்க போனோம், நாங்க அங்க தங்கியிருந்தோம் இங்க தங்கியிருந்தோம்னு சொல்லுவாங்கப்பா. அப்புறம் நான் மட்டும் எதுவுமே சொல்லலைன்னா என்னை கிண்டல் பண்ணுங்கப்பா.
என்னம்மா நீ வீட்டில் அம்மாவுக்கு இருக்கிற வேலைக்கு உங்களை கொண்டு போய் பாட்டி வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறதா? என்ன நீங்க இங்கேயே இருங்க மச்சாமி. இந்த கோயில் குளத்துக்குன்னு அங்கங்க எங்கேயாவது போயிட்டு வரலாம். பிள்ளைகள்ட்ட போய் அதை சொல்லு.
எப்ப போப்பா, எப்பவுமே நாங்க இங்கே தான் இருக்கோம், யார் வீட்டுக்குமே போக மாட்டேங்கிறோம்.
இந்த லீவுக்கு என்னைய பாட்டி வீட்டுல கொண்டு போய் வீடு.
ஏன் என்னவா, என்ன உங்க மவளுக்கு என்ன வேணுமா பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு நிக்குதே?
அது ஒன்றும் இல்லை, இந்த பரிசு முடிஞ்சு கோடை லீவ் விட்ருக்காங்கல்ல, அதான் எல்லா பிள்ளைகளும் அவங்க பாட்டி விட மாமா விட அத்தை விடுன்னு போய் தங்கியிருக்குங்களாம். பிள்ளைகளும் அது மாதிரி போய் தங்கிட்டு வரோம்னு சொல்லுதுவே. நான் தான் அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கும், அம்மா எங்கேயும் போக மாட்டா வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஆமா, எல்லாருக்கும் வேலை இருக்கத்தான் செய்யும். என்னத்த பண்ண, அவங்களாம் வேலை இல்லாம போய் சும்மாவே தங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. நீங்க விட்டாதானே நாங்க போறதுக்கு. இங்கதான் அப்படியே விடாத புடிய புடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்களே.
ஏட்டி என்னம்மா நான் உன்னைய போவேன்னு தடுத்து வச்சிருக்க மாதிரி இல்ல பேசுற? உனக்கு போக இஷ்டமா இருந்தா போக வேண்டியதானே.
இந்த வார்த்தையை சொல்றதுக்கு இத்தனை வருஷம். ஏமாமா, இந்த பிள்ளைய 8வது முடிச்சு 9வது போக போகுது. இந்த 9 வருஷமா ஒரு நாள் அது என் மடி ரசத்தி ஒரு மாசம் பிள்ளைகளுக்கு லீவ் வருது, போய் உன் அண்ணன் வீட்டுல இல்ல உன் சித்தப்பா வீட்டுல தங்கி இருந்துட்டு வான்னு ஒரு வார்த்தை சொல்லிருப்பீங்களா? இல்ல இந்த பிள்ளை தான் எப்பா நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோம் அங்க போறோம் இங்க போறோம்னு ஏதாவது கேட்டிருக்கோமா?
பிள்ளைங்க கேட்க போது தானே செய்ய முடியும். நாமளாவா போன்னு சொல்லிட்டு இருக்க முடியும்? இப்பதான் பிள்ளையா வளர்ந்துருச்சு, இப்பதான் அதுகளுக்கு எல்லாம் தெரியுது. அப்புறம் இனிதான் ஒவ்வொன்றும் செய்யணும்.
ஆமா ஆமா, அப்படியே பிள்ளைகளுக்கு செஞ்சுட்டாலும்.
ஏம்மா அப்ப நான் போய் உன் துணி என் துணி பாப்பா துணி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். நம்ம சாயங்காலம் கிளம்பலாம்.
இது சாயங்காலமா? இன்னைக்கு வர மாட்டேன், நாளைக்கு காலையிலே போவோம். அப்பா கொண்டு வந்து விட்டுட்டு வருவாரு.
என்னது நாளை காலையிலயா? ஐயோ என்னம்மா நீ இப்பவே போலாமா?
இது வீட்டுல போட்டது போட்டபடி அப்படி அப்படியே கிடக்கு. அப்படியே கிளம்பி போயிட முடியுமா? இரு, போய் எல்லாத்தையும் எடுத்து வை. நாளைக்கு காலையில முதல் பஸ்ஸுக்கு போயிடலாம், சரியா? அப்புறம் அங்க ஆச்சிக்கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லணும்ல நாம வாரம்னு. சொல்லாம கிளம்பலாம் போய் நிக்க முடியும்?
சரி நான் போய் என் துணி எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், சரியா?
எப்பா அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னது என் பொண்டாட்டி மூஞ்சி அப்படியே பல பல பலன்னு மின்னுதே. கல்யாணத்து அன்னைக்கு அந்த தெருவுக்குள்ள ஊர்வலம் போகும்போது லைட்டு தட்டில பார்த்த மாதிரி இருக்கடி உன் முகம்.
ஏன் இம்புட்டு நாளா என்ன எங்க மூஞ்சி பீசு போயா கிடந்தது? இப்பதான் உங்களுக்கு அப்படியே பல்ப்பு கணக்கா பல பல பலன்னு மின்னுதே.
ஆயிரம் தான் புருஷன் கூட இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போறதுன்னா பொண்ணுங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் தான் இல்ல?
சரி அதெல்லாம் இருக்கட்டும் மாமா. நாளைக்கு போகையில அரிசி ஒரு மூட்டையும் உளுந்துல ஒரு 5 படியும் அப்புறம் வேற எதுவும் இருந்துச்சுன்னா அது அதுலயும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைங்க, சரியா? போகும்போது சும்மா போகக்கூடாது. அப்புறம் என் மைனிகாரி பாரு வெறுங்கையை வீசிட்டு வந்துட்டாம்னு சொல்லும் பாரு.
சரிம்மா சரிம்மா, எல்லாம் எடுத்து தரேன் எடுத்து தரேன், எடுத்துட்டு போ.
அப்புறம் எங்கேயாவது பலாப்பழம் இருந்தா வாங்கிட்டு வாங்க மாமா. அந்த ஊர் பக்கம்லாம் பலாப்பழம் கிடைக்காது, சரியா? அப்படியே முந்திரி கட்டையும் முந்திரி பழமும் இருக்கான்னு கேளுங்க.
நீ ஒரு ஆளு தாண்டி இங்க இருந்து அம்மா வீட்டுக்கு போகையில அது இதுன்னு வாங்கிக்கிட்டு போற, வேற யாரும் அப்படி போனதே கிடையாது.
வேற யாருன்னு சொல்லாதீங்க, உங்க தங்கச்சின்னு சொல்லுங்க. உங்க தொங்காச்சி தான் ஆத்தா வீட்டுக்கு வரும்போது அப்படியே ஆட்டிக்கிட்டு வெறும் கையை வீசிக்கிட்டு வருவா.
தங்கமயில பத்தி பேச்சு எடுக்கலன்னா உனக்கு தூக்கம் வராத.
சரி சரி, நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு 2-3 சேலையை நல்ல சேலையை எடுத்து வைக்கிறேன். அப்புறம் இங்க இருந்து ஒத்த சேலையை கட்டிக்கிட்டு போனா என் மைனிகாரி இந்த பாரு மாத்து சேலை கூட எடுக்காம வந்துக்கிட்டான்னு இதுவும் சொல்லும்.
மைனி மைனி எதுக்கு தான் இப்படி பயந்து சாவறியோ?
நான் தான் பயந்து சாவறேன், ஆனா உங்க தங்கச்சி அப்படியே இருக்கா. அங்க இருந்து வருவ, மைனி புதுசா பட்டு சேலை எடுத்து வச்சிருக்கீங்க போல இருக்கு, எனக்கு கொடுங்க மைனி, என்கிட்ட ஒண்ணு கூட இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆட்டிக்கிட்டு போயிடுவேன்.
சரிம்மா எனக்கு வேலை இருக்கு, நான் போறேம்மா.
அப்படியே உங்க தங்கச்சியை பத்தி பேச்ச ஆரம்பிச்சுட்டா போதுமே, உங்களுக்கு வேலை வந்துருமே தானே. போங்க போங்க, நான் சொன்னதெல்லாம் எடுத்து வைக்க மறந்துடாதீங்க மாமா. நாளைக்கு காலையிலே மொதல் பஸ்ஸுக்கு கிளம்புறேன். இப்ப போன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் அங்க போன பிறகு எப்படி வருவேன் எப்படி வருவேன்னு கேட்டுக்கிட்டு கிடக்கூடாது.
இல்லம்மா நீ போய் இருந்துட்டு வா, நீயும் அப்புறம் இங்கேயே தான் இருக்க. அங்க போய் ஒரு 4 நாளைக்கு நிம்மதியா உட்காந்து எழுந்துட்டு வா. ஏன்?
ம் சரி சரி, வாரேன் வாரேன்.
அம்மா
அத்திச்சோ பாப்பு, என்ன ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கீங்க? எழுந்துருங்க எழுந்துருங்க. மடி ரசதி, புள்ளிவுல பாரு, என்ன தெரியலையா, புள்ளிவுல தனியா வந்திருக்கு.
ஏய் குட்டி பாப்பா, எழுந்துரு எழுந்துரு.
என்ன எதுக்கு என்ன இங்க நிக்கிறீங்க? அதான் மாமா வீடு மாமா வீடுன்னு சொன்னீங்கல்ல, இட்டுட்டு வந்து விட்டாச்சுல, வாங்க போய் விளையாடுங்க.
என்ன தங்க பிள்ளை இப்ப எதுக்கு இப்படி வந்து ஓடி வந்து விழுந்துச்சுங்க? பொறுமையா இட்டுட்டு வந்தா என்ன?
அட நீங்க ஒண்ணு சும்மா இருங்க மைனி, இந்த பிள்ளை தொல்லை தாங்க முடியல. இந்த பள்ளிக்கூடத்துல என்னைக்கு லீவ் விட்டானோ அன்னையிலே இருந்து மாமாவை பார்க்கணும், அத்தையை பார்க்கணும், ஆச்சியை பார்க்கணும்னு ஐயோ சாப்பிடல, தூங்கல, உறங்கல, விளையாடல, எப்ப பாரு உங்க நினைப்பேதான். நானும் எம்பிட்டா சொல்லி பார்த்துட்டேன், கேட்கற மாதிரி இல்ல, அதான் கொண்டு வந்து தள்ளிட்டேன். என்ன பாவம், நீயே வேற கஷ்டப்படுற, நான் மேல மேலுக்கு மேல உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறேன்ல. இங்கேயே நம்ம பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுருக்கோம், எல்லாம் வீட்டுல கிடக்குங்க. சரி உன்னோட மண்ணா கடந்துட்டு போனா போதுன்னு தான் கொண்டு வந்து விட்டுட்டு போறேன்.
விட்டுட்டு போக போறியா? என்ன தங்கம், பிள்ளை போன விட்டுட்டு தனியா இருக்குமா?
ஐயய்யே, அவளே போறோம்னு சொன்னாலும் இவர் விட மாட்டாரு போலயே. ஏன் மாமா இப்ப என்ன? அதான் இவ்வளோ ரெண்டு பேர் இருக்காளுவ, அக்கா அக்கான்னு ரெண்டு அதை கூட சேர்ந்துக்கிட்டு ஒட்டிக்கிட்டு கிடக்குங்க.
அம்மாடி நீ தான் ஊருக்கு போறேன்னு சொன்னோம்ல, அப்புறம் எப்படி இருக்கும் தனியா?
ஐயய்யா, நாம வேற ஊருக்கு போற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிவிட்டாரே. அம்பிட்டு தான் இனி புடியா பிடிச்சிக்குவ, எங்கேயும் போக மாட்டா, இங்கே புளியங்கப்பு பிடிச்ச மாதிரி இருக்க போறா.
என்ன மைனி ஊருக்கா போறீங்க? உங்க அம்மா வீட்டுக்கா? பாருங்க என்னத்த செய்ய, எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே. சரி மைனி, நீங்க போறதா இருந்தா போங்க, நான் என் பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு சாயங்காலத்துக்கு கிளம்பி போறேன். நீங்க இருக்கீங்க தைரியத்துல தான் பிள்ளைகளை கொண்டு வந்து இங்க விட்டேன், அப்புறம் தான் நீங்க போறேன்னு சொல்றீங்களே, என்னத்த பண்ண?
அட என்ன தங்க, நீ போறோம் போறேன்னு வந்தது சுடுது, நீ காலைல ஊத்துன மாதிரி நிக்கிற. இப்ப அங்க போய் என்ன பண்ண போற? நீ ஒண்டி கட்டியா தானே கிடக்க போற. தனியா அங்க ஒரு ஆளுக்கு சோறாக்கிட்டு கிடக்கிறதுக்கு பதிலா இங்கே இருந்துட்டு போயேன். இந்த ஒரு மாசம் தான் புள்ளியோ கூட இருக்க முடியும், அடுத்த புள்ளியோ பள்ளிக்கூடம் போயிடும், அப்புறம் என்ன?
இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா மைனிக்கு கஷ்டம் கொடுக்க வேணாம்னு சொல்லிதானே நான் போறேன்னு முடிவு பண்ணேன். நான் வேற வரையில சரி பிள்ளைகளை மட்டும் விட்டுட்டு போலாம், நம்ம ஏன் தங்கிக்கிட்டு கிடக்கணும்னு சொல்லி ஒரு மாத்து துணி கூட எடுத்துட்டு வரல.
எடுத்துட்டு வந்துட்டா மட்டும் என்ன, நீ அப்படியே அதை கட்டி கிழிச்சா போட போற? என்னோட சேலையை தான் திரும்ப திரும்ப இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கட்டி வீணாக்க போற. இதுக்கு என்ன பெருமை உனக்கு?
அந்த அவசரத்துல பிள்ளைகளுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு பிசு கட்டு கூட வாங்கிட்டு வரல. ஐயோ அத்தைக்காரி வந்திருக்காளே, எதுவும் வாங்கிட்டு வந்திருப்பாளேன்னு சொல்லி பிள்ளைவை கையை பார்க்கும்.
அதெல்லாம் விடு தங்கம், நான் வெளியில போறேன்ல, நான் போயிட்டு வரையில எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன் பண்டம்.
அட ஆமாந்தாங்க, அதான் உங்க அண்ணன் இருக்காரு இழிச்சவாய், அவர் வாங்கிட்டு வந்து போடுவாரு. நீ எதுக்கு வீணா காசு செலவு பண்ணிக்கிட்டு கிடக்குற?
மைனி நீங்க வேற ஊருக்கு போறோம்னு சொல்றீங்க, நீங்க இல்லாத நான் எப்படி மைனி இங்க இருக்கிறது?
நான் போனா என்ன, எல்லாம் வீட்டுல இருக்கு, வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இரு. சரி, நான் கூட அண்ணனையும் உங்க அம்மாவையும் தனியா விட்டுட்டு போறோம்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இப்பதான் நீ வந்துட்டல.
ஐயா நாமளே இந்த மைனிக்கிட்ட எப்படியாவது ஒண்டிக்கிட்டு ஒரு மாசம் ஓட்டிடலாம்னு பாக்குறோம். இது என்ன நம்மள வேலை வாங்க முடியே? என்ன மைனி நீங்க இல்லாத வீட்டுல எப்படி மைனி நான் எடுத்து ஆள்றது? நீங்க இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கூட அப்படியே ஜோடிக்கா சேர்ந்துகிட்டு இருக்கலாம்னு பார்த்தேன், நீங்களே போறீங்க. என்ன வேண்டாம் மைனி, போய் உங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரட்டும், நான் பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு இப்பவே கிளம்புறேன்.
இப்ப என்ன மைனி இப்போ ஒன்றும் போகணும்னு அவசியம்லாம் கிடையாது. அதான் பிள்ளைகளுக்கு விளையாட்டுக்கு ஆள் வந்துருச்சுல்ல, பிள்ளைகள்ட்ட சொன்னா அது வீட்டிலேயே தங்கிக்குங்க. மைனியா ஒன்றும் கிளம்பல, புள்ளிவே ஆசைப்பட்டு இருந்தா மைனி போறா. அவளுக்கும் இங்க இருந்து போகலாம் பிடிக்காது. அதான் நீ வந்துட்டல, நீ இருக்கல, அப்புறம் என்ன, மைனி இங்கே இருந்துப்பா.
மைனிக்கு ஆத்தா வீடு ஏது, அண்ணன் தம்பி ஏது, அக்கா தங்கச்சி ஏது? நாத்தனாக்காரிக்கு 24 மணி நேரமா ஆக்கி விடுறது வேலை. அதை விட்டு வேற என்ன இருக்கு எனக்கு? அடுப்படியை தாண்டி எங்க போக முடியும்?
என்ன மாதிரி சத்தி எதுவும் பேசாம போறேன்? நான் சரியா தானே முடிவெடுத்தேன்.
எந்த முடிவு எடுத்தாலும் சரியா தான் இருக்கும்.
மைனியே, வெயில்ல வந்தது ஒரு மாதிரி இருக்கு. அப்படி சிலு சிலு சிலுன்னு மோர் இருந்த கலக்கி எடுத்துடுவாங்க.
புள்ள வேற பசியோட வந்திருக்கும். நான் போய் கறி கிரி மீனுக்குன்னு எதுவும் எடுத்துட்டு வரேம்மா. நல்லா சமைச்சு போட்டு கொடு.
யானை கரிமினெல்லாம் உடனே பரவாயில்ல, அத ஒரு மாசத்துக்கு இருக்க போறோம்ல, அப்புறமா செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த லீவ் விட்டாலாவது ஒரு மாசம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தேன், அதையும் இவக்கு எடுத்துடுவா போல. விருந்துக்கு வந்திருக்கா, விருந்துக்கு ஒரு மாசத்துக்கு. நமக்குன்னு வந்து பாக்கிற அளவு பாரு. அப்படியே வரையில ஒன்றும் தெரியாத பூச்சி மாதிரி அப்படியே வர்றது, திரும்ப போகையில குடும்பத்துல ரெண்டகத்தை உண்டாக்கிட்டு போறது. அப்படி மட்டுமா போவான்? இருக்கிற எல்லாத்தையும் வாரி சுருட்டு எடுத்துக்கிட்டு தானே போவேன்.
ஏம்மா நாளைக்கு உங்க வீட்டுக்கு கொண்டு போக பலாப்பழம் கேட்டீங்க, அப்படியே தங்கமயில வந்திருக்கு, ஒரு 2 பழமா சேர்த்து வாங்கிட்டு வருவேன்.
இனிமே என்னத்துக்கு எங்க வீட்டுக்கு பலா பழம் ஒண்ணு மட்டும் வாங்கியாங்க போதும்.
என்ன மைனியே, ஏன் இப்படி காசு தண்டமா செலவு பண்றீங்க? என்ன பலாப்பழமும் வேணாம் கொலாப்பழமும் வேணாம், சும்மா காசை வீணாக்கிட்டு நிக்காத. நான் ஊருக்கு போகையில வாங்கி எடுத்துக்கிட்டு போறேன், சரியா? இப்ப எதுவும் வாங்கி தண்டை செலவு பண்ண வேணாம். இன்னும் ஒரு மாசத்துக்கு இங்க தானே இருக்க போறேன், அப்ப எதுவும் வேணும்னா கேட்டு வாங்கி தின்னுக்கிறேன். ஏன்னா நம்ம மரத்துல நொங்கு இருக்குதானே?
ஆ இருக்குமா தங்கம், இருக்கு.
சரி சரிண்ணா, நொங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஒரு 2 கொலை வெட்டி எடுத்துட்டு வாரியா?
அதை முதல்ல வெட்டி கொண்டு வந்து கொடுங்க. பாவம் புள்ள ஆசைப்படுற பாருங்க.
என்னன்னா மைனி முறுக்கிக்கிட்டு போகுது. நான் வந்தது மைனிக்கு பிடிக்கலையா என்ன? உனக்காண்டி தானே நான் இந்த வீட்டுல இருக்கேன். மைனி பேசுறது எனக்கு பிடிக்கலண்ணே.
அம்மா அவன் முறுக்கிக்கிட்டுலாம் போகலம்மா, சும்மா அவங்க வீட்டுக்கு போகலன்னு கோவமா இருப்பா. அப்படித்தான். நீ வேற வெயில்ல வந்திருப்ப, போ போய் படுத்து தூங்கு கலையார.
ஆமாண்ணே, அங்க என் மாமியார் வீட்டுல என்ன வேலை தெரியுமா? அம்புட்டு வேலை செஞ்சு கையை உடைஞ்சு போனதுதான் மிச்சம். நல்ல ஒரு மாசம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும். என்ன நல்லா ஏலம் ஆட்டுக்கறியா எடுத்துட்டு வரியா? எலும்பெல்லாம் அங்கங்கேயும் அங்கங்கேயும் உடைஞ்சு போன மாதிரி இருக்குண்ணே. திருப்பி போக்கையில ஒட்டி எடுத்துக்கிட்டு தான் போகணும் போல.
இவ இருக்கிற இருப்ப பார்த்தா நம்மள சுத்தமா தலையில முக்காடு போடாம விட மாட்டா போலயே. ஏதோ ஒரு திட்டத்தோட தான் என் தங்கச்சி வந்திருக்கா. என்னத்த செய்ய, கூட பிறந்துட்டா அவளுக்கு செஞ்சுதானே ஆகணும்.
சரி, நான் போய் சமையக்கட்டுல மைனிக்கு ஒத்தாசா எதுவும் வேலை செஞ்சு கொடுத்துட்டு சோத்த போட்டு சாப்பிடுறேன். மைனியா, இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு இப்ப யாரும் இல்லாத அழாத மாதிரி நம்ம நிலைமை. இப்படி அழுதுகிட்டு புலம்ப வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. என் அண்ணன் நிறைய என்னை நினைச்சு பாக்குமா? என் மைனிக்கு பண்ண கொடுமைக்காக தான் இப்படி நான் கஷ்டப்படுறேன் போல இருக்கு. அப்ப எல்லாம் நான் செஞ்ச தப்புலாம் எனக்கு பெருசா தெரியல. ஆனா இப்போ நான் எல்லாத்தையும் இழந்துகிட்டு நிக்கிறப்பதான் தெரியுது. ஆனா ஒண்ணு, இனி சாவர வர என் அண்ணன் வீடுன்னு நான் படி ஏற மாட்டேன். அப்படி நான் அங்க போனா என் அண்ணனையும் என் மைனியும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க.
இனி நான் உங்க சந்தோஷத்தை கெடுக்கவும் மாட்டேன். எம்பிட்டு கஷ்டப்பட்டாலும் சரி, என் வாழ்க்கையை நானே பார்த்துக்குவேன். இந்த பாவி சண்டால அன்னைக்கு இப்படி வழி மாறி போனதும் என்னைய மொத்தமா என் வீட்டுக்கு வந்துருன்னு என்ன கூப்பிட்டாரு. ஆனா நான் தான் இதுவரையும் நான் உங்களுக்கு கொடுத்த கஷ்டம் போதும், இனிமேல உங்களை கஷ்டப்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு வீரப்பா வந்துட்டேன். என் அண்ணனும் மைனியும் நல்லா இருந்தா மட்டும் போதும் எனக்கு. அவங்களுக்கு பண்ண பாவத்துக்கு நான் அனுபவிக்கிற தண்டனை எனக்கு பத்தாது. இன்னும் நான் அனுபவிச்சாதான் எனக்குலாம் நல்ல சாவே வரும். எல்லா பிள்ளைகளும் இந்நேரத்துக்கு ஊருக்கு கிளம்பி போயிருக்கும். என் பிள்ளைய வந்து கேட்டுச்சுன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே.
தங்கமயில, இந்த தங்கமயில, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்க, உனக்கு எதுவும் காசு பணம் வேணும்னா என்கிட்ட கேளுன்னு. நீ எதுக்கு போய் அந்த ராணி ஈத்து சிரிக்கிட்ட எல்லாம் கேட்கற?
ஏண்டி, நீ எதுக்குடி முதல்ல என் வாசலுக்கு வந்த? என் பிள்ளையோட உன் வீட்டுக்கு சாப்பிட அனுப்புனா நான் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு நினைச்சியா?
சும்மா நிறுத்து. ஊருக்குள்ள அவ அவள என்னென்ன பேசுறா தெரியுமா? எனக்கு அசிங்கமா இருக்கு. உனக்கு எது வேணும்னா உன் புருஷன்கிட்ட கேட்டு வாங்கு. அதை விட்டுப்புட்டு சும்மா எல்லாருக்கிட்டையும் போய் கை நீட்டிக்கிட்டு நிக்கிற.
என் புருஷன்கிட்ட கேட்டு வாங்கணுமா வாங்க கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது. அந்த வீணா போனவங்கிட்ட நீயே சம்பாரிச்சு வாங்கிக்கடி. இந்த நிலைமைக்கெல்லாம் யாரு காரணம்? நீ தானே. நீ மட்டும் என் வாழ்க்கைக்குள்ள வராம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நானும் என் புள்ள என் புருஷன் எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருந்திருப்போம்.
சும்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்காது சொல்லிவிட்டேன். இப்ப நான் என்ன வந்து உன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டேன்? சரி, அடுத்த வாரம் கோயில் திருவிழா நடக்குது என் சொந்த ஊர்ல. நான் என் புருஷன் எல்லாரும் போறோம். பிள்ளை வழியை அனுப்பி வை. நான் அது வழிட்ட கேட்டேன். நானும் உங்க கூட வாரம் சித்தின்னு சொன்னிச்சுவேன், கூப்பிட்டுட்டு போறேன்.
என்னடி என்ன புள்ளைவளை இவ நம்ம கூட அனுப்பிட்டா இனிமே இந்த புள்ளைவளை நமக்கு தான் சொந்தம்னு எல்லாத்தையும் உரிமை எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டியா? என் புருஷனை வேணா நான் உன்கிட்ட விட்டு கொடுத்துருப்ப முடியும். ஆனா என் புள்ளைவளை என்கிட்ட இருந்து பிரிக்க உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
என்னம்மா என் புருஷன் என் பிள்ளை என் புருஷன் என் பிள்ளைன்னு பேசுற? உனக்கும் எனக்கும் மொத்த உரிமையும் உண்டு. அது உனக்கும் புருஷன் தான், எனக்கும் புருஷன் தான். அந்த பிள்ளை உனக்கும் பிள்ளைவ தான், எனக்கும் பிள்ளைவ தான்.
ஏய், இந்த வார்த்தை பேசாத பேசாத எத்தனை முறை சொல்லியிருக்கேன். இன்னொரு முறை இப்படி ஒரு வார்த்தையை உன் வாயில இருந்து வந்தது பழக்கமாறு பிஞ்சு போயிட்டு பிஞ்சு. உண்ட வந்த பிடாரிக்கு என்ன ஒரு எகத்தாளத்தை பாரு. போடி போடி வெளியே மரியாதையா.
நீ எல்லாம் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன். அந்த பிள்ளைங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் கூட இருக்கும். நீ வேணா பாரு, அதுகளுக்கு நல்லா விவரம் தெரிஞ்ச பிறகு என் புருஷன் தான் முக்கியம்னு எங்க கூடயே வந்துடும்.
பாக்குறேன்டி, நானும் பாக்குறேன். நல்லா என்ன பண்ண முடியுமா பண்ணு. இன்னும் என் வாழ்க்கையில என்னென்ன கொடுமையை கொடுக்க முடியுமோ கொடு.
இதெல்லாம் நீயே தேடிக்கிட்டது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏய், நீயே தேடிக்கிட்டதுன்னு சொல்லாத. பழச கிளறுன அப்புறம் ஊரு தாங்காது.
நானும் உண்மையை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு தான் மூடி மூடி மறைக்கிறேன். ஒழுங்கா ஒத்து போற வழியை பாரு. உன்னைய தெருவாரியெல்லாம் வெறிஞ்சிருக்கு வெறிஞ்சிருக்குன்னு சொல்றதுல ஒரு தப்பும் கிடையாது. வீராப்ப பாத்தியா இதுக்கு?
ஏய்,
என்ன ஏய் ஓயின்னு கத்திக்கிட்டு நிக்கிற?
வெளியே போடி முதல்ல, என் வீட்டை விட்டு வெளியே போ.
இந்த வீட்டுல உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கு இருக்கு, சரியா? சட்டப்படி இப்போ உன் புருஷன் என் கூட இருக்காரு. அதனால இந்த வீடு எனக்கு தான் முழு சொந்தம்.
இருக்க இடம் கொடுத்ததுக்கு மடத்தை பிடிச்சவ தானே நீ. நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. ஆனா ஒண்ணு சொல்றேன், உன் சாவு என் கையில தான். அதை மட்டும் நீ ஞாபகத்துல வச்சுக்க.
அன்னைக்கு நடக்கையில பார்க்கலாம். வீட்டுல சோறு குழம்புலாம் எதுவும் ஆக்கணியே இல்லையா? காசு இல்லாம அங்கே இங்கேயும் போய் கேட்டுக்கிட்டு கிடந்த போல இருக்கு. சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறேன், ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வழியை பாரு.
மானகட்ட சோறு எனக்கு வேணாமட்டி. நான் பண்ண ஒரு காரியத்தால என் வாழ்க்கை இப்படி பாழ போகும்னு நான் நினைச்சு பார்க்கலையே. இருக்கட்டும், இன்னும் என்னென்ன நடக்கணுமோ நடக்கட்டும். பொம்பளை தானே இவ, தனியா என்ன பண்ணிடுவான்னு சொல்லி தானே எல்லாரும் இவ்வளவு இலக்காரமா பேசுறாங்க. இந்த ஊர்ல என்னை அசிங்கமா பேசின அத்தனை பேர் முன்னாடியும் என் பிள்ளைகளை தனியா வளர்த்து கட்டி ஆளாக்குறேன்.
இவ எனக்கு சோறு போடுறாளா? முதல்ல இவ கண்ணு முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும். இது என் அண்ணன் மேல சத்தியம்.